மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் மார்ச் மாதம் 3ஆம் தேதி. இன்றைய தினத்திற்கான நடப்பு நிகழ்வுகளை TNPSC புதிய பாடத்திட்டத்தின்படி பல்வேறு தலைப்புகளை நம்ம வழக்கமான முறையில சிறப்பான முறையில தொகுத்து கொடுக்க போறோம். சரிங்களா? அதே மாதிரி மத்திய மாநில அரசின் பல்வேறு திட்டங்களையும் சரி, தினமொரு பழமொழி, அதே மாதிரி கடைசியாக சூப்பர் 6 கேள்விகள், இப்படி நிறைய விஷயங்களை உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். அதனால ஃபுல்லா வீடியோ பாருங்க. வீடியோ பார்த்துட்டு மறக்காம அந்த அத்தனை கேள்விகளுக்கும் சிறப்பான முறையில பதில் சொல்லுங்க. ஆரம்பிக்கலாமா? மார்ச் 3ஆம் தேதி இன்றைய தினம் ஒரு முக்கியமான தினம் இருக்குது. என்ன தினம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உலக வன விலங்கு தினம். சரியா? இந்தியாவில தேசிய வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1972. அதற்கு அடுத்த 1973ல புலிகள் பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்து போலாமா? அடுத்ததாக இன்றைய தினத்திற்கான அந்த பழமொழி. சரிங்க? பேச்சு வழக்குல தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பழமொழி, அதை எப்படி கரெக்டா நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதா நம்ம டெய்லி நம்ம ஒரு முயற்சி எடுத்து சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த வகையில இன்றைய தினத்திற்கான தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட பழமொழி, நல்ல மாட்டுக்கு ஒரு சொல்லுங்க பார்க்கலாம், நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு அப்படி நம்ம பேச்சு வழக்குல சொல்லுவோம். அது கரெக்டான அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா நல்ல மாட்டிற்கு ஒரு சுவடு. சுவடு அப்படின்னா கால் தடம். சரிங்களா? அதாவது மார்க்கெட்ல சந்தைக்கு போயிட்டு ஒரு மாடு நம்ம வாங்க போறோம் அப்படின்னா எதை வைத்து அந்த மாடு நம்ம வாங்கணும், அதாவது எந்த அளவுக்கு அந்த மாடு ஆரோக்கியமா இருக்குது அப்படிங்கிறத பொறுத்தா நம்ம வாங்குவோம். சரியா? சில பேர் இந்த பல்லு பார்த்து வாங்குவாங்க. சரிங்களா? சில பேர் எப்படி வாங்குவாங்க அப்படின்னா அந்த மாடோட கால் தடம் தரை பகுதியில, மண் பகுதியில, ஒரு ஈரமான ஒரு மண் பகுதியில அல்லது ஒரு நல்ல ஒரு மண் பகுதியில அவருடைய அந்த மாட்டோட கால் தடம் எந்த அளவுக்கு ஆழமாக பதிகிறதோ அந்த அளவிற்கு அந்த மாடு ஆரோக்கியமாக இருக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? அதுக்குதான் சொல்லுவாங்க நல்ல மாட்டிற்கு ஒரு சுவடு. அந்த சுவடானது அதிக அளவு ஆழத்துல பதிஞ்சிருச்சுன்னா அது ரொம்ப ஹெல்த்தியா இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? இதுதான் நம்ம சரியாக புரிந்து கொள்ளப்பட்ட விஷயம். தப்பா எப்படி புரிஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஆரம்பிக்கலாமா? என்ன தினத்திற்கான நடப்பு நிகழ்வுகள் மார்ச் 3ஆம் தேதிக்குரிய ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க. தமிழக செய்திகள் பாருங்கம்மா. தமிழ்நாட்டின் முதல் பொருளாதார ஆய்வறிக்கை. சரிங்களா? வழக்கம் போல மத்திய அரசானது பாத்தீங்கன்னா எப்பவுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்யறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி பொருளாதார ஆய்வறிக்கை, எக்கனாமிக் சர்வே அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை தாக்கல் பண்ணுவாங்க. சரிங்களா? அதுல பல்வேறு ஆய்வுகள் தொடர்பான அந்த அறிக்கைகள் இடம்பெறும். அதே மாதிரி தமிழ்நாட்டுல முதல் முறையாக பொருளாதார ஆய்வறிக்கை தாக்கல் செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்கிறாங்க. அதுதான் நம்ம இப்ப பார்க்க போறோம். பாருங்க, தமிழ்நாட்டின் முதல் பொருளாதார ஆய்வறிக்கை பேரவையில், சரியா, தமிழக நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படும் அதே நாளில், அதாவது மார்ச் 14ஆம் தேதி வெளியிடப்பட உள்ளது. இதில் தமிழகத்தின் பொருளாதார போக்கு, பொது நிதி, வறுமை, வேலை வாய்ப்பு மற்றும் நிலையான வளர்ச்சி போன்ற இலக்குகள் குறித்த விவரங்கள் இடம்பெறும். சரிங்களா? என்ன சொல்லியிருக்காமா, நம்ம மத்திய அரசானது எப்பவுமே எக்கனாமிக் சர்வே எப்ப வெளியிடுவாங்க? பிப்ரவரி மாசம், அதாவது நமக்கு பிப்ரவரி 1ஆம் தேதி மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும். அதுக்கு முந்தைய ஜனவரி 31ஆம் தேதி மத்திய அரசு எக்கனாமிக் சர்வே வந்து வெளியிடுவாங்க. சரிங்களா? நம்ம தமிழ்நாட்டுல என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, மார்ச் 14ஆம் தேதி இந்த ஆண்டு பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளது, மாநில பட்ஜெட். அதே டேட்லயே தமிழ்நாடு தொடர்பான பொருளாதார ஆய்வறிக்கை முதல் முறையாக தாக்கல் செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி செய்தியில சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி பாருங்க. அண்டை மாநிலங்கள் கேரளா, கர்நாடகம், ஆந்திரா உள்ளிட்ட தென் மாநிலங்களிலும் இத்தகைய முறை ஏற்கனவே நடைமுறையில் உள்ளது. தமிழ்நாடு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஒரு முயற்சியை எடுக்க போறாங்க. சரிங்களா? மத்திய அரசின் நடைமுறையில் உள்ள பொருளாதார ஆய்வறிக்கை நிதிநிலை அறிக்கை, அதாவது பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதற்கு ஒரு நாள் முன்பு நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானதுமா, கவனமா இருங்க. பட்ஜெட்டை பத்தி நம்ம பின்னாடி ஃபியூச்சரா ஃபுல்லா பார்க்க போறோம். சரியா? தமிழ்நாடு பட்ஜெட் ஏற்கனவே மத்திய பட்ஜெட்டுக்கு ஒரு ஸ்பெஷல் வீடியோ கூட நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஃபுல்லா பார்த்திருப்பேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஃபுல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? அடிக்கடி ஞாபகப்படுத்துங்க மத்திய பட்ஜெட். ஏன்னா மார்ச் 14ஆம் தேதி தமிழ்நாடு அரசோட பட்ஜெட் வரும், அதுலயும் நிறைய திட்டங்கள் வரும். சரிங்களா? ஏன்னா ரீசெண்டா நிறைய எக்ஸாம்ல கேட்கிற கேள்விகள், திட்டங்கள் மத்திய மாநில அரசுகளின் திட்டங்களை சேர்த்து தான் கேட்கறாங்க. கவனமா இருங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக அறிவியல் தொழில்நுட்பம் தொடர்பான ஒரு செய்தி பாருங்க. நிலவில் தரையிறங்கிய தனியார் நிறுவனத்தின் இரண்டாவது விண்கலம். கடந்த வீடியோல ஆதித்யா L1 பத்தி நம்ம பார்த்தோம். சரியா? இங்க பாத்தீங்கன்னா நிலாவில் தரையிறங்கிய தனியார் நிறுவனத்தின் இரண்டாவது விண்கலம் பாருங்க. அமெரிக்காவின் ஃபயர் ஃபிளை பாத்துக்கோங்க, ஃபயர் ஃபிளை ஏரோஸ்பேஸ். இந்த நிறுவனத்தோட பேரை இனிமே மறக்க கூடாது. ஃபயர் ஃபிளை ஏரோஸ்பேஸ் என்ற நிறுவனம் ஸ்பேஸ் எக்ஸ், எலான் மஸ்க் இருக்கிறார்ல, ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஃபால்கன் 9 ராக்கெட் மூலம் ப்ளூ கோஸ்ட் என்ற விண்கலத்தை கடந்த ஜனவரி 15ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு அன்று நிலவிற்கு அனுப்பியது. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுல நீங்க தப்பு பண்ணிடக்கூடாது. எந்த நிறுவனத்திற்கு சொந்தமானது அந்த ப்ளூ கோஸ்ட் அப்படிங்கிற விண்கலம்? ஃபயர் ஃபிளை ஏரோஸ்பேஸ். சரிங்களா? ஆனா அனுப்புனது ஃபால்கன் 9 ராக்கெட் மூலம். இந்த ஃபால்கன் 9 ராக்கெட் யாருக்கு சொந்தமானது? எலான் மஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமானது. உடனே ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் தான் அனுப்புனாங்க அப்படின்னு போட்டக்கூடாது, அது தப்பு. யாருடையது? Fire fly aerospace. ஓகேவா? பாருங்க, இது சுமார் ஒரு மாதமாக, அதாவது ஜனவரி 15ஆம் தேதி அனுப்புனாங்கல்ல, ஒரு மாதமாக பூமியின் சுற்றுவட்ட பாதையில் பயணம் செய்தது. பின்னர் நிலவின் சுற்றுவட்ட பாதையை அடைந்தது. ஓகேவா? அடுத்து பாருங்கம்மா, தொடர்ந்து பாருங்க. 16 நாட்கள் பயணித்த பிறகு இந்த ப்ளூ கோஸ்ட் விண்கலமானது நிலவின், அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, இதுவும் தனியா கேட்கலாம். சரிங்களா? மாரே கிரிசியும், சரிங்களா? மாரே கிரிசியும் என்ற பகுதியில் மார்ச் 2ஆம் தேதி அன்று அதிகாலை அமெரிக்க நேரப்படி 3:34 வெற்றிகரமாக தரையிறக்கப்பட்டது. இதன் மூலம் இந்த சாதனையை நிகழ்த்திய இரண்டாவது தனியார் திட்டம் என்ற பெருமை கிடைத்துள்ளது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கவனமாக இருக்கு, சரிங்களா? கடந்த 2024ஆம் ஆண்டு, சரிங்களா, பாருங்க, இன்டூசிவ் என்ற தனியார் நிறுவனம் ஓடிசிஸ், ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓடிசிஸ், அங்க ப்ளூ கோஸ்ட், இங்க பாத்தீங்கன்னா ஓடிசிஸ் என்ற தங்கள் விண்கலத்தை நிலவில் தரையிறக்கியது. இதுதான் முதல் தனியார் நிறுவனம், நிலாவில் விண்கலத்தை இறக்கிய முதல் தனியார் நிறுவனம். நம்ம ஏற்கனவே பார்த்தது இரண்டாவது நிறுவனம், மறந்துடாதீங்க, ரெண்டுமே கேட்கலாம். ஓகேவா? இதுவரை இந்தியா, அமெரிக்கா, சோவியத் ஒன்றியம், சரி, அதான் ரஷ்யா, ஜப்பான் மற்றும் சீனாவின் லேண்டர்கள் மட்டுமே நிலாவின் விண்வெளியில், சரிங்களா, நிலாவின் தரைப்பகுதியில் வெற்றிகரமாக தரையிறங்கியுள்ளது. நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம், சரிங்களா? அமெரிக்கா, ரஷ்யா, சைனா, அப்புறம் பாத்தீங்கன்னா இந்தியா, சீனா ஆகிய 5 நாடுகள் மட்டும்தான் இது வரைக்கும் என்ன பண்ணிருக்காங்க, நிலாவுல தங்களுடைய விண்கலங்களை வெற்றிகரமாக தரையிறக்கிறாங்க. இது தவிர 2 தனியார் நிறுவனங்களும் இந்த லிஸ்ட்ல வந்திருக்காங்க, மறந்துடாதீங்க. ஓகேவா? நம்ம என்ன அனுப்பணுமா நிலாவிற்கு? சந்திராயன் 3, மறந்துடாதீங்க. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். சரி, சந்திராயன் 3 அனுப்பப்பட்டது ஜூலை 14, 2023, மறக்கவே மறக்க கூடாது, சரிங்களா? ஜூலை 14, 2023 விக்ரம் லேண்டர், அதே மாதிரி அந்த உலாவி கருவியின் பெயர் என்னமா, பிரக்யான், ரெண்டுமே அனுப்புனாங்க. அதே மாதிரி விக்ரம் லேண்டர் தரையிறங்கிய நாள் சொல்ல பார்க்கலாம். விக்ரம் லேண்டர் சந்திராயன் 3ல எப்போது தரையிறங்கியது? இது போனஸ் கேள்வி வச்சுக்கோங்க. அதே மாதிரி சந்திராயன் 3ல விக்ரம் லேண்டர் தரையிறங்கிய இடத்திற்கு மத்திய அரசு சூட்டிய பெயர் என்ன? அதே மாதிரி இன்னொரு கேள்வியும் சேர்த்து நீங்க பதிலா சொல்லுங்க. சந்திராயன் 2ல விக்ரம் லேண்டர், சரியா, கட்டுப்பாட்டை இழந்து நிலாவுல போய் விழுந்தாங்கல்ல, இந்த விழுந்த இடத்திற்கு மத்திய அரசு வைத்த பெயர். ரெண்டு பேரும் பாருங்க, சந்திராயன் 2ல என்ன பேரு, சந்திராயன் 3ல என்ன பேரு, ரெண்டுக்கும் பதிலா சொல்லுங்க. ஓகேவா? அடுத்து பாருங்கம்மா, ஆட்சியர் செய்திகள், சரியா, முக்கியமானது பாருங்க. பாஸ்போர்ட் விண்ணப்பத்துடன் பிறப்பு சான்றிதழை இணைப்பது கட்டாயம். இந்த மாதிரி ஒரு ஒரு கேள்வி கேட்பாங்க. எதுக்கெல்லாம் ஆதார் அவசியம், எதற்கெல்லாம் என்ன சர்டிபிகேட் வைப்பது அவசியம் அப்படிங்கிற மாதிரி அப்பப்போ ஒரு கேள்விகள் வரும். அவேர்னஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக, சரியா? பாருங்க, பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு திருத்த சட்டம். பாருங்க, பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு திருத்த சட்டம் 2023ஆம் ஆண்டு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. அதற்கான சட்டம் இதுக்கு முன்னாடி எந்த வருஷம்? 1969. சரிங்களா? 1969 என்ன ஞாபகம் வரணும்? இஸ்ரோ உருவாக்கப்பட்ட 1969. இந்தியாவுல கரன்சி நோட்ல ஃபர்ஸ்ட் டைம் காந்திஜியோட உருவப்படம் இடம்பெற்றது 1969. வேற முதல் முறையாக இந்தியாவுல 14 வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டது 1969. இப்படி பல்வேறு அம்சங்களை கொண்டது 1969. அதுல முத்தாய்ப்பாக தற்போதைய தமிழ்நாடுங்கிற பேரு அபிஷியலா ரீநேம் பண்ணது 1969. ஓகேவா? அந்த ஆண்டு இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அதை திருத்தம் கொண்டு வரப்பட்டது 2023. பாருங்க, பாஸ்போர்ட் வழங்குதல், கல்வி நிறுவன சேர்க்கை, ஓட்டுநர் உரிமம் லைசன்ஸ், வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், திருமண பதிவு, அரசு பணி நியமனம், ஆதார் எண் வழங்குதல் ஆகியவற்றிற்கு ஒரு நபரின் பிறந்த தேதி மற்றும் பிறந்த இடத்திற்கான ஆதாரமாக பிறப்பு சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டியது கட்டாயம் என இந்த சட்டம் கூறியுள்ளது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானதா, கவனமா இருங்க. ஓகேவா? அடுத்ததாக இதன் அடிப்படையில் பாஸ்போர்ட் திருத்த விதிகள் 2025 அரசிதழில், சரிங்களா, வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 1ஆம் தேதி, சரி, தேதிக்கு பிறகு பிறந்தவர்கள், டேட்டை பார்த்துக்கோங்க, அக்டோபர் 1 2023ஆம் தேதிக்கு பிறகு பிறந்தவர்கள் பாஸ்போர்ட் கோரி விண்ணப்பிக்கும் போது பிறந்த தேதிக்கான ஆவணமாக பிறப்பு சான்றிதழை இணைக்க வேண்டியது கட்டாயம். அந்த டேட் லிமிட் பார்த்துக்கோங்க, அக்டோபர் 1 2023க்கு பிறகு பிறந்த யாரா இருந்தாலும் சரி, நீங்க பாஸ்போர்ட் அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக பிறப்பு சான்றிதழை இணைப்பது கட்டாயம் அப்படிங்கிற மாதிரி ரீசனா செய்தியில வந்திருக்கு. சரிங்களா? அடுத்து போலாமா? அடுத்ததாக வாட்ஸ்அப் மூலம் முத்தலாக், கேரள இளைஞருக்கு வழக்கு. சரியா? கேரள இளைஞர் மீது வழக்கு. பாருங்க, ஐக்கிய அரபு அமீரகத்தில், சரியா, பாருங்க, அப்துல் ரசாக் அப்படிங்கிற ஒரு நபர் செய்தியில வந்திருக்கிறாரு. ஐக்கிய அரபு அமீரகத்தில் பணியாற்றி வருபவர், சரியா, அதான் அப்துல் ரசாக் என்பவர். ஓகேவா? கேரளா மாநிலத்தில் உள்ள தனது மனைவிக்கு வாட்ஸ்அப்பில், வாட்ஸ்அப்னா அறிதிறன் பேசி, எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் கிடைச்சிருப்பாங்க தமிழ்ல, அறிதிறன் பேசி என்று அழைக்கப்படும் சோசியல் மீடியா அது வாட்ஸ்அப். ஓகேவா? வாட்ஸ்அப்பில் முத்தலாக் கூறி விவாகரத்து செய்வதாக கூறி அறிவித்தார். சரிங்களா? அது ஏதோ ஒரு வரதட்சணை கேஸ் அப்படிங்கிற சொல்றாங்க. ஓகேவா? இதையடுத்து அவர் மீது, அந்த இளைஞர் மீது பாரதிய நியாய சன்ஹிதா சட்டம் 351(4), ஓகேவா, பிரிவு மற்றும் முஸ்லிம் பெண்கள் திருமண உரிமை பாதுகாப்பு சட்டம் ஆகியவற்றின் கீழ் அவர் மீது காவல்துறையின் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோமா, இரண்டு சட்டங்கள் வந்திருக்குது. ஒன்னு பாரதிய நியாய சன்ஹிதா சட்டம் 351 அந்த பிரிவின் கீழும், அடுத்ததாக முஸ்லிம் பெண்கள் திருமண உரிமை பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு என்னைக்குமா 2019. அதாவது 3 முறை தலாக் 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 அப்படின்னு சொன்னாங்கன்னா முஸ்லீம் அவங்க வகைரால பாத்தீங்கன்னா விவாகரத்து வழங்கப்படும். சரிங்களா? அதை தடை செய்வதற்கான சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 2019. ஓகேவா? இதே பிரச்சனை காரணமா வச்சுதான் மத்திய அரசு இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. சரிங்களா? ஒரு செல்போன் மூலமாக தான் ஒருத்தங்க வாட்ஸ்அப்ல தான் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி சொல்லி விவாகரத்து கொடுத்தாங்க. அந்த பிரச்சனைக்கு அப்புறம் தான் இந்த சட்டம் முறைப்படி நிறைவேற்றப்பட்டது. அதே மாதிரி ஒரு பிரச்சனை மறுபடியும் வந்திருக்குது, கவனமா இருங்க. இப்படி செய்தியில வந்ததுனால அந்த சட்டம் எந்த வருஷம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு போனஸ் கேள்வி, எக்ஸ்ட்ரா கேள்வி. சரிங்களா? இந்த முஸ்லிம் பெண்கள் திருமண உரிமை பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்ட வருஷம் சொல்லிட்டேன், அது எந்த தேதி அப்படின்னு சொல்லி பாருங்க. ஏன்னா அந்த தேதி தான் முஸ்லிம் பெண்கள் உரிமைகள் தினம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால அந்த தேதி முக்கியம். அதை போனஸ் கேள்வியா பதில சொல்லுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக பாருங்க, சர்வதேச செய்திகள். சரிங்களா? அமெரிக்காவின் அலுவல் மொழியாக ஆங்கிலம். சரிங்களா? சில பேர் நினைக்கலாம் சிலபஸ்ல இதெல்லாம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகள் எப்பவுமே ரொம்ப ரொம்ப தேவை. பாருங்க, அமெரிக்காவின் அலுவல் மொழியாக ஆங்கிலம், டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பு. சரிங்களா? அமெரிக்காவின் 47வது அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் குடியரசுக் கட்சியை சேர்ந்தவர், அதை மறந்துடாதீங்க. ஓகேவா? அமெரிக்காவின் அதிகாரப்பூர்வ மொழியாக ஆங்கிலத்தை அறிவிக்கும் புதிய உத்தரவில் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். சரியா? இந்த உத்தரவின் மூலம் பாருங்க, இதான் நோட் பண்ண வேண்டியது. 1990களில் முன்னாள் ஜனாதிபதி பில் கிளின்டன் ஆட்சியில் கூட்டாட்சி நிறுவனங்கள் மற்றும் கூட்டாட்சி நிதியை பெறும் நிறுவனங்கள் ஆங்கிலம் பேசாதவர்களுக்கு உதவி வழங்க வேண்டும் என கொண்டு வரப்பட்ட ஆணையை இந்த சட்டம் ரத்து செய்துள்ளது. என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஆங்கிலம் பேசாதவர்களுக்கு நீங்களாம் உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு நடைமுறை இருந்திருக்குது. யாருடைய டைம்ல? பில் கிளின்டன் அதிபராக இருந்த போது. சரிங்களா? அந்த உத்தரவு தற்போது ரத்து செய்யப்படுவதாக யார் அறிவிச்சிருக்கிறாங்க? டொனால்ட் ட்ரம்ப் அறிவிச்சிருக்கிறாரு. கவனமா இருங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து, அமெரிக்கா எந்த நாட்டிடமிருந்து சுதந்திரம் பெற்றதுமா? வேணா ஒரு போனஸ் கேள்வி, எக்ஸ்ட்ரா ஒரு கேள்வி. ஏன் சில கேள்விகளை உங்ககிட்ட கேட்கிறேன் அப்படின்னா நமக்குன்னு ஒரு தேடல் இருக்கணும். அப்பதான் ஒரு ஆர்வம் வரும். சரிங்களா? அப்பதான் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் சில விஷயங்களை கலெக்ட் பண்றது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். சரிங்களா? எக்ஸாமுக்கு தேவையான விஷயம் தான். அமெரிக்கா எந்த நாட்டிடமிருந்து எந்த ஆண்டு சுதந்திரம் பெற்றது டேட்டோட சொல்லுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக விளையாட்டு செய்தி, ஒரு முக்கியமான விளையாட்டு செய்தி பாருங்க. ரஞ்சி கோப்பை கிரிக்கெட் 2025. சரியா? இந்தியாவுல உள்நாட்டு கிரிக்கெட் தொடர்கள்ல மிகவும் புகழ்பெற்ற ஒரு கிரிக்கெட் டோர்னமெண்ட் ரஞ்சி கோப்பை. 25ஆம் ஆண்டிற்கான கோப்பை பாருங்க. இறுதிப் போட்டி நடைபெற்ற இடம் நாக்பூர். சரியா? மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூரில் நடைபெற்றது. இறுதிப் போட்டிக்கு முதல் முறையாக கேரள அணி தகுதி பெற்றது. சரிங்களா? மற்றொரு அணி எதுன்னு பாத்தீங்கன்னா விதர்பா அணி. ஓகேவா? இந்த இரண்டு அணிகளும் மோதிய அந்த போட்டியில விதர்பா அணியானது மூன்றாவது முறையாக ரஞ்சி கோப்பையை வென்றுள்ளது. இதுக்கு முன்னாடி விதர்பா அணி 2017-18 சீசன்லயும் சரி, 2018-19 அந்த சீசன்ல சரி சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணிக்கிறாங்க. தற்போது மூன்றாவது முறையாக. சரிங்களா? முதல் முறையாக இறுதிப் போட்டிக்கு போனது யாரு? கேரளா மாநிலம். மறந்துடாதீங்க. சரிங்களா? தனியா கூட சில எக்ஸாம்ல கேட்டுக்கிறான், ரஞ்சி கோப்பை எந்த விளையாட்டுடன் தொடர்புடையது? ஓகேவா? அப்படின்னு கேட்கலாம், இதுவும் கேட்கலாம், கவனமா இருங்க. சரிங்களா? அதே மாதிரி அதிக முறை ரஞ்சி கோப்பை வென்ற அணி மும்பை அணி, மறந்துடாதீங்க. சரிங்களா? அதுல ஆப்ஷன்ல மகாராஷ்டிரா அணி இருக்கும், மகாராஷ்டிரா போட்டக்கூடாது. சரியா? சில பேர் யோசிப்போம் மகாராஷ்டிரா குளத்துல மும்பை இருக்குது அப்படின்னு நினைப்போம். ஆனா மகாராஷ்டிரா அணி தனியா வேற ஒரு அணி, அது மும்பை அணிங்கிறது ஒரு செப்பரேட் டீம், கவனமா இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக தினம் ஒரு திட்டம் பாருங்க. காவல் கரங்கள் திட்டம். சரிங்களா? காவல் கரங்கள் திட்டம். நம்ம ஏற்கனவே ஒரு திட்டம் பார்த்தோம். என்ன திட்டம் பார்த்தோமா? முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு காக்கும் கரங்கள் திட்டம். இங்க பாக்குறது காவல் கரங்கள் திட்டம். சரியா? தொடங்கப்பட்ட நாள் பாருங்க, ஏப்ரல் 21 2021. ஃபேன்சி நம்பரா இருக்கு பாருங்க, ஏப்ரல் 21 2021. ஏப்ரல் 21 என்ன டேமா நமக்கு இந்தியாவுல? சிவில் சர்வீசஸ் டே, தேசிய குடிமை பணிகள் தினம் ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி. சரிங்களா? அதே மாதிரி இங்க ஒண்ணு கொடுத்துருக்க பாருங்க, தேசிய காவல்துறை நினைவு தினம் அக்டோபர் 21ஆம் தேதி. அதையும் மறந்துடக்கூடாது. சரிங்களா? அக்டோபர் 21ஆம் தேதி. சரி, 1959ல இந்தியா சீனா மோதல்ல ஒரு 10 காவலர்கள் உயிரிழந்தாங்க. சரியா? அவங்களுடைய நினைவாக தான் இந்தியாவில தேசிய காவல்துறை நினைவு தினம் அக்டோபர் 21ல நம்ம வந்து அனுசரிக்கிறோம். அதே மாதிரி இங்க பாக்குறது காவல் கரங்கள் திட்டம் ஏப்ரல் 21, அந்த டேட்டை மறந்துடக்கூடாது. சரிங்களா? அதே மாதிரி தமிழ்நாடு காவல்துறை தொடங்கப்பட்ட ஆண்டு 1859. சரியா? 1859ல தொடங்கினாங்க. இதை முன்னிட்டு 150 ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு 2009ஆம் ஆண்டு, சரிங்களா, குடியரசுத் தலைவரின் கலர் அவார்டு. சரியா? கலர் அவார்டுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நிஷான் அவார்டுன்னு சொல்லுவாங்க. சரியா? நிஷான் அல்லது பிரசிடென்ட்ஸ் கலர் அவார்டு தமிழ்நாடு காவல்துறை வென்றது 2009ஆம் ஆண்டிற்கானது. ஆனா அந்த விருதை பெற்றது 2022ஆம் ஆண்டு. சரிங்களா? இது காவல்துறை துறை தொடர்புடைய ஒரு பின்னணி செய்தி, மறந்துடாதீங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? சரி, இந்த காவல் கரங்கள் திட்டம் பார்க்கலாம். தொடங்கப்பட்ட நாள் ஏப்ரல் 21, 2021. தொடங்கியது சென்னை காவல்துறை. இது எதற்காக சொல்லி பாருங்க, வயது முதியோர், பெண்கள், சிறுவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், சாலைகளில் ஆதரவின்றி தவிப்பவர்களை மீட்டெடுக்கும் ஒரு திட்டம். சரிங்களா? அப்ப ஆதரவின்றி சாலைகளை தெரிவாங்கல்ல, அவங்களை மீட்டெடுத்து அவங்களை காக்கும் திட்டம் தானே திட்டம் காவல் கரங்கள் திட்டம். தொடங்கியது சென்னை காவல்துறை. ஓகேவா? பாருங்க, அரசு சாரா அமைப்பு உதவியுடன் செயல்படுத்தப்படும் இந்த திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்தியதற்காக கிரேட்டர் சென்னை காவல்துறைக்கு, சரியா, ஸ்காட்ச் விருது. ஸ்காட்ச் விருதுனா இது ஒரு ஷார்ட் ஃபார்ம். சரியா? ஸ்காட்ச் விருது, ஸ்காட்ச் தங்க விருது வழங்கப்பட்டுள்ளது. சரி, அது ஒரு சிறப்பு அம்சம். அடுத்து கடைசியா இருக்கிற ரெண்டு பாயிண்ட், தேசிய காவல்துறை நினைவு தினம் அக்டோபர் 21, தமிழ்நாடு காவல்துறை உருவாக்கப்பட்ட ஆண்டு 1859, நிஷான் விருது அல்லது பிரசிடென்ட்ஸ் கலர் அவார்டு விருது, அதையும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக முக்கியமான சில இலவச அழைப்பு எண்கள் பாருங்கம்மா. பெண்கள் தொடர்பான இலவச அழைப்பு எண் 1091. அதே மாதிரி 181 பெண்களுக்கான இலவச அவசர கால அழைப்பு எண். அதே மாதிரி குழந்தைகளுக்கான இலவச அவசர கால அழைப்பு எண் 1098. அது மாதிரி 1253ங்கிறது முதியோர்களுக்கான இலவச அழைப்பு எண். மின்சாரம் தொடர்பான ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா நீங்க வந்துட்டு 1912 அந்த நம்பருக்கு நீங்க டயல் பண்ணலாம். இது எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க வீட்டுல கூட ஒரு பேப்பர் போட்டு ஒட்டி வச்சுக்கோங்க, அவசரத்துக்கு இதை வந்து தேவைப்படும். சரிங்களா? அடுத்து ஏதாச்சும் ஒரு விபத்து ஏற்பட்டதுன்னா அதற்கான இலவச அழைப்பு எண் 1099. அதே சமயத்துல தேசிய நெடுஞ்சாலைகளில் அவசர உதவி அப்படின்னா 1033. பிளட் பேங்க், ரத்த வங்கி, அவசரமா நமக்கு ஏதாச்சும் ஒரு பிளட் ஏதாச்சும் தேவைன்னா யார்கிட்ட கேட்கறேன்னு தெரியாது. அந்த டைம்ல இந்த நம்பருக்கு நீங்க டயல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையான ரத்தம் வழங்கப்படும். சரிங்களா? அடுத்து ஐ பேங்க் சொல்ற கண் வங்கி தொடர்பான இலவச அழைப்பு எண் 1919. ஓகேவா? அடுத்து பேரிடர், டிசாஸ்டர், சரியா, ஒரு பெருவெள்ளம் ஏதோ ஒரு பேரிடர் வந்ததுன்னா அதற்கான இலவச அழைப்பு எண் 1077. அதே மாதிரி சைபர் கிரைம், இதுதான் டெய்லி நியூஸ்ல ஏதோ ஒரு வகையில விளம்பரப்படுத்திட்டே இருக்காங்க. ஏன்னா செல்போன்ல நிறைய சைபர் கிரைம், சரியா, உங்களுக்கு லாட்டரி சீட்டு பரிசு விழுந்திருக்குது, இல்லைன்னா உங்க சொந்தக்காரங்க ஆக்சிடென்ட்ல மாட்டிருக்காங்க, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி உங்ககிட்ட இருந்து காசை புடுங்குறதுக்கு பாக்குறாங்க. ஓடிபி நம்பர் கூட உங்ககிட்ட கேட்கறாங்க. சரிங்களா? சில விஷயங்களுக்காக அப்படி ஏமாந்துடக்கூடாதுல, அதற்காக தான் சைபர் கிரைம் அப்படிங்கிற ஒரு இலவச அழைப்புன்னு சொல்லிக்கிறாங்க. 1930 சைபர் கிரைம் தொடர்பான இலவச அழைப்பு எண். ஓகேவா? அடுத்து இது தொடர்பான இந்த நம்பர் எல்லாமே உங்களுக்கு ஞாபகம் வைக்க முடியலன்னா எல்லா வகையான இலவச அவசர கால அழைப்பு எண்ணாக அறிவிக்கப்பட்டுள்ளது 112. சரிங்களா? 112 எல்லா வகையான இலவச அவசர கால அழைப்பு எண் 112. அதே மாதிரி ஆர்டிகிள் 112 அனைத்து வகையான வரவும் செலவும் அடங்குற பட்ஜெட் தொடர்பான மத்திய பட்ஜெட் தொடர்பான ஆர்டிகிள் 112. ரெண்டுமே 112 மறந்துடாது. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்ததாக இன்றைய தினத்திற்கான சூப்பர் 6 கேள்விகள். நிலவில் தரையிறங்க தனியார் நிறுவனத்தின் இறங்கிய தனியார் நிறுவனத்தின் இரண்டாவது விண்கலம் எது? சரிங்களா? அப்படியே அது ஃபர்ஸ்ட் எதுங்கிறதையும் சேர்த்து சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு மறக்காது. ஓகேவா? அடுத்து சந்திராயன் 3 விண்கலம். சரி, சந்திராயன் 3 விண்கலம் எப்போது நிலாவில் வெற்றிகரமாக தரையிறங்கியது? எந்த நாடு ஸ்லிம் என்ற நிலவு ஆராய்ச்சி திட்டத்தை செயல்படுத்தியது? ஸ்லிம், சரி, அது ஷார்ட் ஃபார்ம் SLIM. அது கூட சேர்த்து முடிஞ்சா லூனா 25 இந்த திட்டம் யாருடையது? இந்த ரெண்டு திட்டத்தையும் பதில சொல்லுங்க. நெக்ஸ்ட் அடுத்ததாக 2025ஆம் ஆண்டிற்கான ரஞ்சி கோப்பை கிரிக்கெட் போட்டியில் எந்த அணி சாம்பியன் பட்டத்தை வென்றது? அடுத்த ஐந்தாவது கேள்வி, சமீபத்தில் எந்த நாடு ஆங்கில மொழியை அதிகாரப்பூர்வமுள்ள மொழியாக அறிவித்துள்ளது? அடுத்து கடைசி கேள்வி, முஸ்லிம் பெண்கள் திருமண உரிமை பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? நம்ம ஏற்கனவே அதற்கான தினத்தை நம்ம கேள்வியில கேட்டிருக்கோம். சேர்த்து கூட இந்த இடத்துல நீங்க பதில் சொல்லுங்க. சரிங்களா? கண்டிப்பா சொல்றோம், நம்ம அவ்வளவு எஃபோர்ட் போட்டு நோட்ஸ் எடுத்து உங்களுக்காக கொடுத்துருக்கோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க. அனைத்து கேள்விகளுக்கும் நீங்க டெய்லி என்ன பண்ணுங்க, சிறப்பான முறையில பதில் சொல்லுங்க. நம்ம சீக்கிரமா தேர்வில் வெற்றி பெறலாம். சரிங்களா? மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.